Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் பிறக்கும் தை அமாவாசை திதி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் இருபத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் பதினாறாம் தேதி அமாவாசை திதி வர இருக்கிறது. முன்னோர்களுக்கான வழிபாட்டை நாளைய தினம்தான் செய்ய இருக்கிறோம். இருப்பினும் அமாவாசை திதியானது இன்று இருபத்தெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு பத்து மணிக்கு பிறந்து விடுகிறது. இந்த செவ்வாய் ஓரையில் தை அமாவாசை திதி பிறப்பது என்பது மிகவும் அற்புதம் வாய்ந்த பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடிய நேரமாக சொல்லப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை என்றாலே முருகனுக்கு உரிய நாள். செவ்வாய்க்கிழமை என்றால் கடன் சுமையை தீர்ப்பதற்கு உகந்த நாள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கடனை திருப்பி கொடுத்தால் நம்முடைய கடன் விரைவாக அடையும் என்பது நம்பிக்கை. இந்த நேரத்தை நாம் தவறவிடலாமா? முருகனை நினைத்து வீட்டிலேயே எளிமையாக செய்யக்கூடிய கடன் தீர்க்கும் வழிபாடு என்ன? முருகனை நினைத்து சொல்லக்கூடிய மந்திரம் என்ன? தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை இன்று இரவு எட்டு பத்து மணிக்கு மேலே பூஜை அறையில் முருகர் திருவுருவ படத்திற்கு முன்பாக ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு ஒரு வெற்றிலையில் உங்களுடைய கடன் சுமை அடைய வேண்டும் என்று எழுதி முருகனது திருவுருவ படத்தில் பாதத்தின் கீழ் வைத்துவிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த அரோகரா மந்திரம் முருகனுக்கு உகந்த மந்திரம் என்பது நம் எல்லோருக்குமே தெரியும். இரவு அமாவாசை திதி பிறந்ததுமே செவ்வாய் ஓரையில் அரோகரா நாமத்தை சொல்லுபவர்களுக்கு அமோக வெற்றிதான். நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டம் தீரும், கடன் சுமை குறையும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையானது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இருக்கிறது. அமாவாசை திதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு பத்துக்கு பிறப்பதால் நீங்கள் எட்டே காலுக்கு மேல் இரவு ஒன்பது மணிக்குள் இந்த வேண்டுதலை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். இந்த செவ்வாய் ஓரையில் முடிந்தால் உங்களுடைய கடனிலிருந்து ஒரு தொகையை திருப்பி கொடுக்கலாம். இந்த செவ்வாய் ஓரையில் வாங்கிய கடனை அடைத்தால் கடன் பிரச்சனை சீக்கிரம் தீரும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களால் முடியும் என்றால் முருகனுக்கு உகந்த வெற்றிலை தீபம் ஆறு வெற்றிலையில் ஆறு விளக்குகளை ஏற்றி வைத்து இந்த நேரத்தில் கடன் சுமை குறைய வேண்டும், சொந்த வீடு வாங்க வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை வைத்தாலும் அந்த வேண்டுதல் உடனே நடக்கும். ஏனென்றால் அதிசக்தி வாய்ந்த நிறைய நல்ல விஷயங்கள் இந்த நேரத்திற்கு பின்னால் மறைந்திருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த வழிபாட்டை வலியுறுத்தி சொல்லுகிறோம். ஒரு சில அதிசயமான நேரமும் காலமும் ஒரு சில நாட்களில் மட்டும்தான் நமக்கு வரும். அதை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஒரு சில நேரங்களில் மட்டும்தான் அமையும். இன்றைய தினம் இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. வேலைக்கு போறீங்க, ரொம்ப பிஸியா இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த நேரத்தில் முருகனை மனதார நினைத்து மானசீகமாக விளக்கு ஏற்றியதாக நினைத்து கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று ஒரு முறை சொல்லுங்கள். வெற்றி உங்கள் பின்னால் வரும், கடன் சுமை குறையும், வாழ்வில் நிறைய நல்லது நடக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.